சொன்னவா நாளுக்கு நாள் இந்த போராட்டம் மாறும் என்று. இப்ப உங்க அம்மாக்களுடைய இந்த காணி இறுதி போராட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு அம்மாக்களுடைய உயிருக்கு ஆபத்து வருமாக இருந்தால் அது இலங்கை அரசாங்கத்துக்கே சாரும்.
தொடர்ந்து உங்க மக்கள் நீங்க எல்லாருமே போராடிக்கிட்டு வரீங்க. நீங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம். எங்களுக்கு இந்த விவசாய நிலங்கள் விட்டா போதும், இந்த ஏரிங்கெல்லாம் விட்டா போதும், எங்களுக்கு பள்ளி பள்ளிகள் எல்லாம் விட்டா போதும். எங்களுக்கு எங்களுக்கு விமான நிலையம் வேணாம். எங்களுக்கு விமான நிலையம் வந்து நாங்களாம் மேலே பறக்க போறோம்.
அத்தோடு நான் இப்ப தெரிவிக்கிறேன் என்னன்னா, எங்களோட பள்ளிக்கூட சேவைகளை செய்வது கல்வி அமைச்சருக்கு உரித்தானது. எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு போகாம விடுறதெல்லாம் இவையாலேயே வருது. அன்னைக்கு அம்மாவுக்கு வீட்டுல இருக்காக்குல உடனடியா ஜிஎஸ் வந்து சொன்னார், காணி ஏற்பட்டாச்சு, சரியா வழியாக வாங்க வந்து. அப்ப அம்மா இங்க வலிக்கிட்டு வந்தபடியா அடுத்த நாள் எங்களுக்கு ஸ்கூல் போற வசதி இல்லை. ஏன் தெரியுமோ, அவன் இங்க நின்றபடியா எங்களை வலிக்கிறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. இப்ப வீட்டை உணவு செய்து கூட ஒருத்தரும் இல்லை.
இப்ப இந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்காக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் வரும்னு நீங்க சொல்ல முடியுங்களா?
எங்களுக்கு பள்ளி பாதிப்பாகுது, எங்களுக்கு படிக்கிற பள்ளிலாம். ஆனா அவங்க பசங்களாம் வந்து படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க பெரிய ஆள் ஆகத்தலையா? அது மாதிரி எங்களுக்கு விவசாய நிலையம் இருந்தா தானே நாங்க சாப்பிட முடியும். நாங்க எதை வச்சு சாப்பிட முடியும்?
எங்களுக்கு பாதுகாவலர் இல்ல. எங்களுக்கு பாதுகாவலர் சொல்ல போனா பெற்றோர் மட்டும்தான். அந்த பெற்றோரும் இந்த வெயில் குளிச்சா எங்களை யார் பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடுறது கேக்குறேன்னா, நாங்க இருக்கிற வீட பாத்தீங்கன்னு சொன்னா நீங்களே கவலைப்படுவீர்கள். இருந்தா போல ஒரு மழை பெஞ்சு இடி மின்னல் வந்து வேண்டாம், சரசரண்டு இல்லையா இந்த மண்ணெல்லாம் கொட்டி விழுந்துரும். அந்த காரணத்தால வீட்டுக்கு இருக்கேன்.
அது ஏரிலாம் இருந்தா நாங்க குளிப்போம். எல்லாமே எங்க வெயில் டைம்ல தேவைப்படும் எங்களுக்கெல்லாம். இதை வந்து அழிச்சா நாங்க எங்க போய் இதெல்லாம் பண்ணுவோம்? விமான நிலையம் வேணாம் எங்களுக்கு. ஊரை விட்ட போதும், எங்க பள்ளி விட்ட போதும். அவங்க மட்டும் அவங்க பசங்க அவங்க அப்பா அவங்க எல்லாரும் சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நாங்களாம் படிக்க தலையா?